குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை இன்றைய பதிவின் மூலம் நாம் காண்போம். நேயர்களே, அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி 2024 அன்னைக்கு குரு வக்ரத்துக்கு போகிறாரு. இந்த வக்ர நிலையில் குரு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரைக்கும் இருக்க போகிறாரு. இது வந்து கிட்டத்தட்ட 4 மாதங்க, 115 நாள். அப்போ இந்த 115 நாட்களும் குருவினுடைய வக்ர நிலை தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். அதாவதுங்க, அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கு லக்னாதிபதிங்க. தனுசு ராசியாக இருந்தால் ராசி அதிபதி, லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி. உங்களுக்கு தனுசு ராசியாக லக்னமான்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. லக்னமாக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற பலன் ஒத்து போகும், ராசியாக இருந்தாலும் ஒத்து போகும். அது எப்படி சார் ரெண்டுக்குமே ஒத்து போகும்னு கேட்டிங்கன்னா, லக்னம்ன்றது உயிரும் ராசின்றது மனதும். அப்போது உயிருக்கு வலிச்சாலும் மனசளவுக்கு வலிச்சாலும் ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம் தானே. அதனால் மனோகாரகன் சந்திரன், அவர் நிற்கிற வீட்டை மனோலக்னம்னு சொல்லுவோம், சந்திராலக்னம்னு சொல்லுவோம். அது ஜென்ம ராசி. புரியுதா? ஜென்ம லக்னன்றது நம்ம உயிர் ஸ்தானம். உங்கள் ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கட்டம் இருக்குள்ள பாக்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதில் லா அப்படின்னு போட்டிருக்கோம் ஒரு பாக்ஸில், இல்லைன்னா லக்னம்னு போட்டு எழுதியிருக்கோம் ஒரு பாக்ஸில், அதுதான் உங்கள் லக்னம். இல்லைன்னா சில ஊரில் வந்துட்டு இது ரெண்டுமே இல்லாமல் குறுக்க ஒரு கோடு போட்டிருப்பாங்க ஒரு பாக்ஸில், ஏதோ ஒரு 12 பாக்ஸில் ஏதோ ஒரு பாக்ஸில் மட்டும் இப்படி ஒரு கோடு இருக்கும், அந்த கோடு தான் லக்னம். ஸோ அதுலேருந்து எண்ணிக்கோங்க, 1 2 3ன்னு சொல்லிட்டு 12 வீடுகள் எண்ணிக்கோங்க. இப்போ நான் 1ஆம் வீடு 2ஆம் வீடுன்னு சொல்கிறேன்னா அதெல்லாம் அந்த அதுலேருந்து 1 2 3 அப்படி தான். சரியா? சரி, இப்போ இந்த தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்க குருவோட ஆதிக்கத்தில் வர்றவங்க. ஏன்னா குரு தான் அவங்களுடைய அதிபதி, புரியுதா? அப்போ இந்த குரு என்ன பண்றாருன்னா, குரு வந்து ஒரு சுபகிரகங்க, சுபகிரகம், சுப காரகங்களை தன்னுள்ளே கொண்டவர் குரு. லைஃப்ல எல்லா நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் ஒருத்தங்களுக்கு நடக்கணும்னா அவருக்கு குரு அனுகூலம் வேணும், சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட குரு தனுசு ராசிக்கு அதிபதியாகவும் இருக்கிறவர் அவர் வக்ரமாகும் போது தனுசுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஏன்னா எப்பயுமே ராசிநாதன் வக்ரம் அடைகிறது அவ்வளோ நல்லதில்லை. ஏன்னா அவர் இயல்பான நிலையில் இல்லாமல் தன்னுடைய நிலையிலிருந்து சற்று மாறி செயல்படுவார், அது நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு துன்பத்திலும் ஒரு இன்பம் அப்படின்ற மாதிரி தனுசுக்கு இப்போ உங்களுடைய லக்னாதிபதி குரு அவர் இருக்கிற இடம் சரியில்லை, 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு, ரிஷபத்தில், அது பகைவனோட வீடு, சுக்கிரன் வீடு. அப்போ தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு ஏப்ரல்ல இருந்து இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த ஒரு 5 4 5 5 6 மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றும் சிறப்பாக இல்லை.
பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏன் ராசிநாதன் ஆறாம் வீட்டில் இருக்கிறதே தப்பு, அங்கே இருக்கக்கூடாது. அந்த ஆறாம் வீட்டில் இருக்கிற ஒரு வக்கரமான என்ன ஆகுது, ஆறாம் வீட்டில் வர வேண்டிய நன்மைகள் அத்தனையும் டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிருவார். அது ஒரு சிறப்பு. ஆல்ரெடி நெகட்டிவா இருக்கார் ஆறுல, இப்ப போய் அங்க வக்கரமாகும் போது என்ன ஆகும், ஆறாம் வீட்டினுடைய தீய தன்மைகளை விட்டுட்டு நல்ல தன்மைகளை சற்று கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஆறாம் வீடுன்றது என்ன? கடன், எதிரிகள், நோய், ருணம், ரோகம், சத்ருன்னு சொல்லுவோம். அப்போ வக்கரம் ஆகாத போது குரு என்ன பண்ணாரு? கடனை கொடுக்க வேண்டிய சூழல்ல இருந்தாரு. எதிரிகள், சொந்தக்காரங்க, அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடத்துல சண்டை சச்சரவுகள் ஏதாவது வர வேண்டிய சூழல்களை ஏற்படுத்தினாரு. அப்புறம் நோய், சும்மா நை நைன்ட்டு சளி தொல்லை, மூக்கு பிரச்சனை, சைனஸ் தொல்லை, தலைவலி, கண் பார்வையில் பிரச்சனை, கொழுப்பு கொலஸ்ட்ரால் பிரச்சனை, ரத்த ஓட்டங்களில் ரத்த நாளங்களில் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. முட்டி வலி, மூட்டு வலி, இதெல்லாம். அப்படி இருக்கும்போது இப்போ வக்கரமாகும்போது என்னாகும், அந்த நோய் தாக்கமெல்லாம் குறைஞ்சி போய் நோய் தீர்ந்து போயிடும். அல்லது அந்த நோயெல்லாம் பெருசாக பாதிக்காத அளவுக்கு ஏதாவது ஒரு டாக்டர் வந்து நல்லா செட் ஆகிக்குவார். ஒன்றும் பண்ணாங்க, இந்த ஒரு மாத்திரை மட்டும் சாப்பிட்டு வாங்க டெய்லி அப்படின்ற மாதிரி, அப்பா இப்போ நான் நார்மலாக இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற லெவலுக்கு வந்துடுவீங்க. இதான் வந்து நிலைமை. இப்போ இந்த வக்ர குரு பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 4ஆம் வீட்டுக்கு அதிபதிங்க தனுசுக்கு. 1ஆம் இடம்ன்றது என்ன? சுய உடம்பு, தன்னுடைய உடல் ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, தலைப்பகுதி, ஓகே, கண்கள், இதெல்லாமே வந்துட்டு தன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை, வாழ்க்கையில் இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் சொல்லுவாங்கல்ல, என்ன ஆனாலும் சரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸை விட 1ஆம் வீடு நல்லா இருந்தால் தான் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து 1ஆம் வீடு. அப்போ அந்த 1ஆம் வீட்டுக்கு அதிபதி அவர் ஒரு குரு. அவர் வந்து மீனத்துக்கும் அதிபதி. 4ஆம் வீடு. 4ஆம் வீடுன்னு என்ன? வீடு, வாகனம், ஆடை அணிகலன்கள், மன நிம்மதி, தாயார், கல்வி, வீடு மாத்துறது, வீடு மராமத்து பண்றது, இதெல்லாம். அப்படிப்பட்ட 4ஆம் வீட்டுக்கும் 1ஆம் வீட்டுக்கும் அதிபதியான குரு வக்ரமாகும் போது உங்க ஆரோக்கியம் சார்ந்தோ, உங்களுக்கு நம்பிக்கை சார்ந்தோ, அல்லது முக்கியமான ஏதோ ஒரு விஷயங்களை லைஃப்ல முடிவெடுக்க வேண்டியிருந்தால் அதை நீங்கள் எடுக்காமையே போயிட்டு இருக்கீங்கனாலோ, அந்த மாதிரி விஷயங்களை முடிவெடுக்க வேண்டிய சூழல்களுக்கு இப்போ நீங்கள் வந்துடுவீங்க. டிசிஷன் மேக்கிங் அப்படின்றது வந்துடும். அந்த தைரியம், தன்னம்பிக்கை வந்துடும் முதல்ல, அதுதான் மெயின். அதே போல் 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றதுனால என்ன ஆகும், மன நிம்மதி இல்லாமல் இருந்த தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஆறுதல் கிடைக்கும். சரி, இது இப்படிதான்ப்பா, வேற வழி இல்லை, மனசு ஆறுதல் படுத்திக்க வேண்டியதுதானே, அட்லீஸ்ட் அந்த ஒரு புரிதலாவது ஏற்படும் மனசுக்குள்ள. வீடு விற்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு விற்றுரும், அந்த பணம் கரெக்டாக வந்துடும். வீடு வாங்க வேண்டி யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கடன் மூலமாக வீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா 6ஆம் இடத்துல தானே குரு வக்கரமாகிறார். டக்குன்னு கடன் கிடைச்சிரும், லோனு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் காரணத்துக்காகவோ அல்லது உங்கள் இருக்கிற வண்டி பழுது அடைஞ்சு போச்சு, இதுக்கு மேலே அது யூஸ் பண்ண முடியாது அப்படின்னோ வேறு ஏதாவது ஒரு புது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது செகண்ட் ஹேண்டாக இருந்தாலும் புதுசாக இருந்தாலும் ஓகே தான், அது பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரியான சில எதிர்பார்க்காத நன்மைகளை இந்த குருவினுடைய வக்கர பலன்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். தன்னுடைய சொந்த வீடுகளான 1 மற்றும் 4ஆம் வீட்டின் காரகத்துவங்களில் முக்கியமான அதிரடி திருப்பங்களை, சுப நிகழ்வுகளை ஏற்படுத்த போறாருன்றது ஒன்று. ரெண்டாவது, தன்னுடைய பார்வையால் தான் பார்க்கக்கூடிய வீடுகளான 10 மற்றும் 12 மற்றும் 2ஆம் வீடுகளுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஏற்படுத்த போறான்றது நம்ம பார்க்க முடியுது. 10ஆம் வீட்டுக்கு பார்க்கறதுனால எதிர்பாராத புது தொழில் அனுபவங்கள், தொழில் மாற்றம், தொழிலில் புது முன்னேற்றம், வேலையில் ஒரு ப்ரொமோஷன், ஒரு புது ப்ராஜெக்டு, ஒரு புது பாஸ் அல்லது ஒரு புது கம்பெனி, இந்த மாதிரி எதிர்பாராத ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், அதுக்காக செலவு, சுப செலவுகள் ஏற்படும். வெளிநாடு போகிற வாய்ப்புகள் திடீர்னு ஏற்படக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இருக்கும். அடுத்து 2ஆம் வீட்டிற்கு குரு பார்வை, வக்ர குரு 2ஆம் வீட்டுக்கு பார்க்குறாரு. தனகாரகன் குரு பகவான் வக்ரம் பெற்று தனஸ்தானத்தை பார்க்கும்போது எதிர்பாராத திடீர் பண வரவு ஏற்படும். ரொம்ப காலமாக வராமல் இருந்த பணம் இப்போ உங்களுக்கு கைக்கு வரும். இது நீங்கள் கவனிச்சுக்க வேண்டிய விஷயம். உங்களுக்கு கையில் காசு வாங்கிட்டு தராமல் விட்டவங்க, அல்லது ஒரு இடத்துல சீட்டு போட்டு அது சிட் ஃபண்ட்ஸில் போட்டு அது வராமல் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது, அல்லது தரேன்னு சொல்லி இழுத்து கடைசியாக இப்போ கைக்கு வர, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான அமைப்பு. இந்த வக்ர குரு மற்ற காலங்களை விட 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆறில் வக்ரம் அடையும் போது நற்பலன்களை கொடுப்பாருன்றதுல மாற்று கருத்து இல்லைங்க. கவலைப்படாதீங்க, நல்லா இருக்குது. வக்ர குருவால் பெரிய நெகட்டிவ்ஸ் அப்படின்ற மாதிரி ஒன்றும் கிடையாது, பாசிட்டிவாக தான் இருக்குது. நீங்கள் இந்த வக்ர குரு சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தால், அல்லது உங்கள் ஜாதகத்தில் லக்னம் ராசி இதெல்லாம் தெரிலன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு ஒத்து போகிட்டு இருந்ததுன்னா அல்லது நடந்துக்கிட்டு இருக்குதுன்னா கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க என்ன விஷயம் ஒத்து போச்சுன்னு. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.